வணக்கம் உறவுல இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி நம்ம இப்போ எங்கே பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொல்லி தான் வீட்டிலேருந்து கேமிட்டார் வீட்டிலேருந்து பார்த்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சனிக்கிழமை இல்லை பதினால அன்னைக்கு சங்கத்தில் மீட்டிங்கு அதனால் அந்த மூணு மாதத்துக்கு ஒரு தான் வரும் மீட்டிங் வைப்பாங்கல்ல அப்போ அந்த மீட்டிங்கு தான் கிளம்பிட்டேன் மீட்டிங் கம்மி போய்ட்டுருக்கேன் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டிலேருந்து கம்மியாச்சு ஸோ இல்லாமல் இப்போ சங்கத்துக்கெல்லாமல் போனேன் நம்ம வீட்டிலேயே கம்மி நம்ம இருக்குது ம் வீட்டில் இருந்து இப்போ கிளம்பி போயிட்டுருக்கேன் பாருங்க இப்போ வந்து வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு போயில வண்டி இருந்தால் நிற்கிதா நடந்து தான் போக போகிறேன் நடந்து தான் இப்போ போயிட்டு போயிட்டுருக்கேன் பாருங்க நம்ம ஆட்டோ எடுத்துகிட்டு போகல இங்கே நம்ம ஈஸியாக மெ மெயின் ரோட்டில் தான் நம்ம சங்கத்தோட போயிட்டு இருக்கு இப்போ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு போகல அப்போ நடந்து தான் போயிட்டுருக்கேன் நடந்து போயிட்டு லைனில் போயிட்டு வர சேராட்டாலும் ஏறி போயிடறங்கி பதினோரு மணிக்கு மீட்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதனால மீட்டிங்கை முடிச்சிட்டு மீட்டிங்கை முடிச்சுட்டு ஒரு நேரமாக வண்டி எடுத்துடலாம் சரி இப்போ கவரில் கவர் போட்டால் இப்போ வந்து கவர் போட்டால் வண்டி எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு ஒன்றும் பண்ண முடியாதுல்ல இது வந்து இந்த மீட்டிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணு மாதத்துக்காக வரும் செம்ம வெயில் அடிக்குது பார்த்தீங்களா நம்ம இப்போ கிளம்பி போயிட்டுருக்கேன் பார்த்தீங்களா ம் பார்த்தீங்கன்னா ம் இதுதான் இதுதான் நம்ம வீட்டுக்கு வீட்டுக்கு போகிற பாதை பார்த்தீங்களா நேராக அப்படியே போனால் லாஸ்ட்டில் வீட்டுக்கு போகிற பாதை பார்த்தீங்களா ஓகே நம்ம சங்கத்துக்கு எங்க போயிட்டு ஆட்டோ எரிக்கும் நீங்க சொந்த பார்த்தீங்க கடை என்ன கடையில பார்த்தீங்கன்னா கடையை பார்த்தீங்களா எவ்வளோ கடை கடையின்னு சந்தைக்குள்ளேயே தேவைப்பட்டா கடை எல்லா கடையிலுமே இருக்கு எங்களுக்கு காய்கறி கிடையாது ம் காய்கறி கடை மெயின் ரோடு வந்தாது மெயின் ரூபி வந்து ஒரு ஆட்டோ வெளியிட்டு போவாங்க ம் இவரோட வந்ததுக்கு அப்புறம் நம்ம வண்டி ஏறி சங்கர்கிட்ட போகணும் சரி வாங்க சங்கர்கிட்ட போகணும் சரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சங்கம் மீட்டிங் நடக்கிற இடத்துக்கு வந்துட்டேன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிங்கன்னா நம்ம தோழர் எல்லாருமே எல்லா ஆட்டோ வந்து வந்துருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள் எவ்வளோ ஆட்டோ வந்துருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள் இல்லை வந்து கேட்பாங்க இல்லை போகிறா போகிறேன் பார்த்தீங்களா எவ்வளோ வண்டி வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோழர்கள் எல்லாருமே மீட்டிங்கு வந்தாச்சு இப்போ வந்து நம்ம உள்ளே போய்ட்டு மீட்டிங் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது பார்த்தீங்களா எவ்வளோ ஆட்டோ எல்லா ஆட்டோ தோளும் வந்தாச்சு பார்த்தீங்களா பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா முழு எத்தனை வண்டி எத்தனை வண்டி எவ்வளோ வண்டி நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்களா ஆ பார்த்திங்களா ம் வணக்கம் வாண

இன்னொரு வந்து நம்ம தோலை லுங்கி அப்படி வராது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இடத்துல ஸ்டார்ட் ஆகிடும் சரி ஓகே நம்ம மீட்டிங் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் போயிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் நைட்டு வண்டி வேண்டிவிட்டேன் சரி ஓகே கொண்டு பாருங்கள் ஓகே ஒரு வேலை இப்போ பார்த்தீங்கன்னா சொல்லி நம்ம போயிட்டு சங்கத்தினுடைய மீட்டிங் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன் பார்த்தீங்களா வீட்டுக்கு வந்தாச்சு நம்ம வண்டி வேறு நிற்கிதா மூடி கட்டி வேற நிற்கிது இதுக்கப்புறம் மேலே போயிட்டு போக வேண்டியதுதான் வீட்டில் மீட்டிங்கெல்லாம் முடிச்சு வீட்டுக்கு வந்துட்டேன் பார்த்தீங்களா நம்ம வீட்டுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னு நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம் பார்த்தீங்களா வீட்டுக்கு வந்தாச்சு போயிட்டு மீட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டாச்சு இப்போ வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னு நம்ம வீட்டுக்கு வீட்டுக்கு வந்துட்டோம் பார்த்தீங்களா ம் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு எல்லாம் போயிட்டு இன்றைக்கி சங்கத்தினுடைய மூணு மாதத்தில் ஒரு மீட்டிங் இருந்தது அந்த மீட்டிங்கு அது போய் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு இதுக்கப்புறம் நம்ம வீட்டில் போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு தூங்க வேண்டியதாக தூங்கிட்டு நைட்டு டியூட்டிக்கு போக வேண்டியது தான் நம்ம வண்டி வர நம்ம வண்டி வர கீழே நிற்கிற மூடி சரி ஓகே நம்ம வந்து வீட்டுக்குள்ளே இப்போ வந்து வீட்டுக்குள்ளே வந்தாச்சு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்தாச்சு கூட்டுப்போவேன் வீட்டில் வந்தாச்சு சரி ஓகே உங்களோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு கூட நல்லா வந்து சேரும் சப்போர்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் மீண்டும் என்ன வீட்டில் சந்திப்போம் பாய் உழைப்போம் உயர்வோம் பாய்